வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சதுர வடிவ விளையாட்டு திடலினுடைய சுற்றளவு ரெண்டாயிரம் மீட்டர், அதன் பரப்பளவை ஏர் கணக்கில் காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சதுரம் படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த சதுரத்தினுடைய நான்கு பக்கங்களுடைய கூடுதல் தான் சுற்றளவு. அப்போ சதுரத்தினுடைய சுற்றளவு ஃபோர் ஏங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஃபோர் ஏனுடைய மதிப்பு நமக்கு ரெண்டாயிரம் மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏயினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இது ரெண்டும் பெருக்கல் இருக்கு. அப்போ ஏ கண்டுபிடிக்கணும்னா அந்த நாலு அங்கே போகும்போது வகுத்தலாக மாறிடும். அப்போ ரெண்டாயிரம் பை நாலு கட் பண்ணுங்க. ஒரு நாள் நாலு, ஐ நாள் இருபது, ரெண்டு ஜீரோ போட்டுடுங்க. அப்போ ஒரு பக்கத்தினுடைய அளவு ஐநூறு மீட்டர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ சதுரத்தினுடைய பரப்பளவு கேட்டிருக்கிறாங்க. அப்போ சதுரத்தினுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும்னா பக்கம் இன்று பக்கங்கிறது நமக்கு தெரியும். சதுரத்தினுடைய பரப்பு A square equal to A square. அப்போ ஏயினுடைய மதிப்பு நம்ம ஐநூறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஐநூறு பெருக்கல் ஐநூறு. அப்போ அஞ்சு அஞ்சு பெருக்குங்க இருபத்தி ஐந்து, நாலு ஜீரோ போட்டுருங்க. அப்போ ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் சதுர மீட்டர். நமக்கு சதுர மீட்டரில் கொடுக்கல, ஏர் கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நூறு சதுர மீட்டர் வந்து ஒரு ஏர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் சதுர மீட்டர் என்பது எத்தனை ஏர் அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தை அப்படி போட்டு என்ன செய்யுங்க, நூறால வகுத்துருங்க. அப்போ நூறால் வகுக்கும்போது ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கட்டாயிரும். அப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏர் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். நமக்கு ஆப்ஷனில் சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.